எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். பூஜை அறையில் வைக்கும் பஞ்ச பாத்திரம் தண்ணீரை ஒரு பொழுதும் இந்த தவறு செய்யாதீர்கள். இது மாதிரி செய்தால் செல்வம் பன்மடங்கு பெருகும். கடன் அடைய வேண்டும் என்றால் இதை செய்யுங்கள், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பூஜை அறையில் பஞ்ச பாத்திரம் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வைக்கணும். எப்பவுமே தினந்தோறும் அந்த தண்ணியை மாற்றினா ரொம்ப நல்லது. அதை விட நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பாத்திரத்தில் நம்ம தண்ணி வைக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சாலும் நல்லது. ரொம்ப தினந்தோறும் எப்படிம்மா தண்ணி மாற்றுறது? அதில் நீங்கள் இப்படி இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இதை மாதிரி இந்த பொருட்கள் எல்லாம் அதில் நான் தினந்தோறும் என்னால் போட முடியாது அப்படின்றவங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு அருமையான ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்ச பாத்திரம் அப்படின்னாலே தண்ணி வைக்கிறதுக்கான ஒரு பாத்திரம். அது முடிஞ்ச அளவுக்கு செம்பு பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா செம்பு வந்து தங்கத்து கூட சேரும் ஒரு பொருள். அதனால் செம்பு பாத்திரம் என்பது ரொம்ப ரொம்ப நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். அந்த இடத்துல தண்ணியை நம்ம ஊற்றி வைக்கும் பொழுது அந்த பூஜை அறையில் நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் எப்பவுமே நல்ல வைப்ஸு எப்படியுமே இருக்கும் இல்லைங்களா? ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்குது, லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது, உங்கள் பூஜை அறையை பார்த்தாலே எனக்கு கோவில் மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு நிம்மதி பெருமூச்சு உங்களுக்கு வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் பஞ்ச பாத்திரம், செம்பிலான பாத்திரம். சப்போஸ் இல்லைம்மா என்கிட்ட இப்போ பித்தளை இருக்குதுமா, அதை போட்டுட்டு நான் வாங்கணுமான்றா தேவையில்லை, இருக்கிறத வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் குலதெய்வ சொம்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட குலதெய்வத்துக்கான ஒரு சொம்பு, இதை நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சா கூட போதும். இல்லை உங்களுக்கு சனிக்கிழமை நல்ல நாளான்னா உங்களுக்கு சனிக்கிழமை வைங்க. ஏன்னா வேலைக்கு போகிற பிள்ளைங்களால் வெள்ளிக்கிழமை தோறும் செய்யறது கொஞ்சம் கடினமான விஷயம். ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் போட்டுக்கணும், ஒரு எலுமிச்சம் பழத்தை போட்டுக்கணும், ஒரு ரூபாய் நாணயம் அதில் இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள், குங்குமம், வேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழம், ஒத்த ரூபாய் நாணயம் இதெல்லாம் போட்டு அந்த செம்பில் நம்ம குலதெய்வ சொம்பு அதில் நீங்கள் வேப்பிலையை நட்டும் வைக்கலாம். ஏன்னா பெண் தெய்வத்துக்கும் அது சேரும், ஆண் தெய்வத்துக்கும் சேரும். அந்த வேப்பிலை என்பது அந்த இடத்துல அம்மனே அருள் புரிகிற மாதிரி நம்மளுக்கு அருள் அங்கே எங் அங்கே வந்து அந்த அம்மா வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி அர்த்தமாகும். ஆண் தெய்வத்துக்கும் குலதெய்வ சொம்பு வைக்கலாம், பெண் குலதெய்வத்துக்கும் குலதெய்வ சொம்பு வைக்கலாம். அதுவும் நீங்கள் உங்களால் முடிஞ்சது இந்த செம்பு சொம்பே பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சரிம்மா, நான் பஞ்ச பாத்திரம் வைக்கிறேன், அது எந்த மாதிரி வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். பூஜை அறைனாலே நம்மளுக்கு ஒரு சிலருக்கு வந்து தனியாக ஒரு அறை வச்சு அழகாக பூஜை அறையை மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே நம்ம நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சாமியை பார்த்து நம்ம வணங்குறோம்னா நம்மளுடைய வலது புறமாக அந்த பஞ்ச பாத்திரம் இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம கை, நம்மளுடைய வலது கை புறமாக பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். தினந்தோறும் இந்த தண்ணியை மாற்றுறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு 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 வழி சொல்கிறேன், எப்படி சொல் எப்படி அதை தினந்தோறும் மாற்றலாம் அப்படின்னு. சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, தினந்தோறும் திரி மாற்றுவது நல்லதுன்னு. நல்ல திரியாக எரிஞ்சிக்கிட்டு நல்ல சுடல், அந்த சுடல்லாம் பிடிக்காமல் இருந்தால் நீங்கள் தினந்தோறும் திரி மாற்றணும்னு அவசியம் கிடையாது. அப்பப்பையும் நீங்கள் வாரமானா திரி மாற்றிக்கினா போதும். அதே மாதிரி தண்ணி வ வைக்கிறது மட்டும் இல்லை, நான் வந்து குலதெய்வ சொம்பில் இந்த மாதிரி நான் பண்ணிடுறேம்மா, இல்லை நான் வந்து பெருமாளுக்கு இந்த எங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரி நான் தண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் இல்லைங்களா. இன்னும் நீங்கள் சாதாரண ஒரு ஒரு இன்னொரு இன்னொன்றும் செய்வாங்க, வெள்ளியிலான டம்ளர். அந்த டம்ளராக இருந்தாலும் சரி, வெள்ளியிலான பஞ்ச பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதுலேயும் நீங்கள் தினந்தோறும் தண்ணி வைங்க. நான் இப்போ நான் சொல்கிற மாதிரி நான் செய்கிற மாதிரி வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து பஞ்ச பாத்திரத்தில் போட்டு வச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து பெருமாள் கோயிலில் பயன்படுத்துகிற ஒரு பொருட்கள். இந்த இந்த மாதிரி ஒரு பஞ்ச பாத்திரம் தண்ணி நீங்கள் வச்சு பாருங்கள். அன்றைய வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுமா, இந்த மாதம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு என்னுடைய பூஜை அறை இருந்ததுமா, எனக்கு நல்ல ஒரு செல்வ கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம், பண நிறைவு எல்லாமே இருந்ததுமா, பண வரவு நன்றாக இருந்துச்சு அப்படின்னா இதையே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அந்தந்த இடத்துலையும் குட்டி குட்டியாக இப்போல்லாம் ஒரு ஸ்டிக்கர், ஒரு சின்ன ஒரு லேபிள் மாதிரி டப்பா மாதிரிலாம் வந்துடுச்சு. அதில் போட்டு கூட நம்ம ஸ்வஸ்திக் சின்னமோ இல்லை வந்து ஓம் என்ற சின்னமோ இல்லை தாமரை மலர் போன்ற ஒரு பூவோ அதை வரைஞ்சி அதன் மேலே நான் சொல்கிற மாதிரி இந்த சொம்பை நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் என் வீட்டில் வந்து பஞ்சபாத்திரம் என்பது நான் சொம்பு தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி எந்த பஞ்சபாத்திரம் வச்சாலும் அதில் இதை மாதிரி நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. அதை விட அந்த தண்ணியை மாற்றும்போது எந்த விதத்தில் மாற்ற வேண்டும் என்று அதையும் நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே தண்ணியை வந்து நம்மளுடைய பாத்திரம் விளக்குறோம் இல்லைங்களா, எச்சில்லாம் நம்ம பாத்திரம் போட்டு விளக்குறோம், அந்த இடத்துல ஊற்றாமல் கால்படாத இடத்துல ஊற்றினா ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு செவுத்து ஓரம், இந்த அந்த காம்பவுண்டு ஓரம் ஊற்றினா நல்லது.
அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு செடி எங்கள் வீட்டில் இருக்குதுமா அப்படின்னா தாராளமாக அந்த செடியில் நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றலாம். ஏன்னா அந்த துளசி செடியில் நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த துளசி செடிக்கே ஒரு மகிமை வரும். எதுக்கு தெய்வத்துக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுற பண் பண்ணாதான் அந்த தெய்வத்துக்கு ஒரு சக்தி கூடும் என்றோமோ அதே மாதிரி அந்த சுவாமிக்கு நம்ம அந்த இந்த செடியை வந்து நம்ம புதுப்பிச்சிக்கின்னு அந்த செடிக்கு ஒரு விளக்கேற்றி வைக்கணும். இந்த துளசி செடி இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் இந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை அந்த துளசி செடிக்கு ஊற்றுங்க, ரொம்ப நல்லது. தினம் தினம் நீங்கள் தண்ணி மாத்திரத்தா இருந்தால் தினம் தினம் ஊற்றுங்க. சரி, இப்போ நான் வந்து அந்த மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். எப்பவுமே நம்மளுடைய பூஜை அறை சாமான்கள்லாம் விளக்கும் பொழுது நம்ம மஞ்சள் குங்குமம் மஞ்சளை வந்து பன்னீர் கலந்து கலந்து வச்சுக்கிட்டு அதை மஞ்சளை தடவி அதில் ஒரு பொட்டு, அந்த மஞ்சளில் கூட கொஞ்சம் ஜவ்வாது போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். அப்புறம் பச்சை கற்பூரத்தை போட்டிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த விளக்கை சுற்றி இந்த பச்சை கற்பூரம், விளக்கு மேலே பச்சை கற்பூரம் இதெல்லாம் தூள் பண்ணி போடுங்களேன். உங்களுடைய பூஜை அறையை நீங்கள் தாண்டும் பொழுதே இல்லை திறக்கும் பொழுதோ அப்படி ஒரு மணம். நம்ம மூடி தான் வைக்க வேண்டும். பகல் ஃபுல்லும் பூஜை அறையை மூடி வச்சுக்கோங்க. இப்போ அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த தண்ணி இதில் ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தாத எச்சில் படாத தண்ணியாக இருக்கணும். புதுசாக நம்ம பிடிக்கிறோம் இல்லைங்களா, இப்போ அக்வாகார்டாக இருந்தால் கூட அதில் புதுசாக பிடிக்கிறது, கேன் வாட்டராக இருந்தால் கூட அதில் புதுசாக ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி கொண்டு வந்து அதில் ஊற்றிக்கோங்க. நல்லா நிரம்ப இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் என்னென்ன இப்போ போடணுன்றதை கொஞ்சம் பார்த்து இதை செய்யுங்க. இதை நீங்கள் வந்து தீர்த்தமாக கூட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த சொம்பு இல்லை பஞ்ச பாத்திரம் போது போ அப்படின்ற மாதிரி விளக்கக்கூடாது. பளிச்சுன்னு உள்ள அழுக்கு ஒரு ட்ராப் கூட அழுக்கு இருக்கக்கூடாது. அந்த தண்ணீரை தெய்வத்துக்கு நம்ம படைக்க போகிறோம். அதனால் நம்மளும் அதை சாப்பிடலாம், அந்த தீர்த்தமாக பருக போகிறோம். இப்போ ஏலக்காயை நசுக்கி போட்டாலும் உங்களுடைய விருப்பம், இல்லை வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி இப்படி பிச்சு போட்டாலும் உங்கள் விருப்பம். நசுக்கி போட்டிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் தீர்த்தம் வச்சுருக்கேன் பாரு, எடுத்து குடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் அந்த தீர்த்தம். சுவாமிக்கு படைச்ச தீர்த்தத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்தது அந்த தண்ணி சொன்ன இல்லைங்களா, அதில் ஏலக்காய் போட்டோம் ஃபஸ்ட்டு. அடுத்தது என்ன போடணும் பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? நான் இப்போ வந்து பச்சை கற்பூரம் தான் போடுறேன். ஒரு ட்ராப் போட்டுக்கோங்க பச்சை கற்பூரம். ரொம்ப போட்டுறாதீங்க, ஏன்னா குழந்தைங்க அருந்தக்கூடியது. அதனால் நம்ம என்ன குழந்தைங்களுக்கு தீர்த்தமாக கொடுக்க போகிறோம். ஒரு ட்ராப்பு, சும்மா ஒரே ஒரு துளி அதில் பச்சை கற்பூரத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது அப்படி ஒரு மணமாக இருக்கும். இதை நம்ம எப்போம்மா செஞ்சு வைக்கலாம்? வெள்ளிக்கிழமை காலைல செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய பேர் இப்போலாம் வியாழக்கிழமையே விளக்கு விளக்கி ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை காலைல எழுந்த உடனே இந்த மாதிரி ஒரு அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம்பு. இது எல்லாமே நீங்கள் நசுக்கி வச்சுக்கிட்டு கூட இதில் போடலாம். நான் முழுசாக தான் போடுறேன், நீங்கள் நசுக்கியும் போடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது.
மூன்று கிராம்பு போட்டுக்கிறேன், ஒரு ஏலக்காய் போட்டேன், ஒரு துளி பச்சை கற்பூரம் போட்டிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு தீர்த்தமாக கொடுக்கும் பொழுது உடம்புக்கு எந்த ஒரு நோயும் இருக்காது பிள்ளைங்களுக்கு. இந்த பஞ்சபாத்திரம் தண்ணீரை ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அதை உபயோகப்படுத்துங்க. சும்மா அப்படியே பைப்பில் பிடிச்சின்னு வந்து வைக்கிறது, அது ஒரு நாள் கணக்கில் தண்ணி வற்றி போகிற வரைக்கும் அப்படியே வச்சுருக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் செய்யாதீங்க. நிறைஞ்ச பாத்திரமாக இருக்கட்டும், எப்பவுமே குறை குடம் மாதிரி இல்லாமல் நிறைஞ்ச பாத்திரமாக அதில் அஞ்சு துளசி இதழ் அதில் போட்டுருங்க. செடியில் நீங்கள் வெள்ளிக்கிழமை போய் பறிக்கக்கூடாது, வியாழக்கிழமையே பறித்து வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எப்பவுமே துளசி செடியிலேருந்து துளசியை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வியாழக்கிழமையே ஒரு அஞ்சு இதழ் பறித்து வச்சுக்கிட்டு அந்த துளசியை அதில் நீங்கள் அந்த தண்ணியில் போடும் பொழுது நல்ல ஒரு அது ஒரே ஒரு ட்ராப்பு மஞ்சள் தூள், ஒரு ட்ராப், அது கூட அந்த மஞ்சள் தூள் ஒரிஜினல் நான் சொன்ன மாதிரி அந்த இந்த மஞ்சள் தூளாக இருக்கட்டும், விரலி மஞ்சளாக இருக்கட்டும். அப்போ தான் அந்த இடத்துல பண வரவு, பணத்துக்கு கஷ்டம் இல்லாமை, எப்போவுமே ஒரு வறுமை வராது, நம்ம வீட்டுக்கு எப்பவுமே நல்லது நடக்கும். அதெல்லாம் ஒத்த ரூபா நாணயம், எப்பவுமே ஒரு ரூபா ஒரு உயிர்ப்புன்ற மாதிரி ஒரு நாணயத்தை அதில் போட்டுருங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட்.